வணக்கம் மக்களே. நமக்கான ஒருவேளை உணவை நம்மளே உற்பத்தி பண்ணுற ஒரு பெரிய முயற்சியில் தான் நம்ம இறங்கியிருக்கோம். அது நம்ம மாடி தோட்டத்திலேயே. ஸோ அதுக்குனாக நம்ம செலக்ட் பண்ணியிருக்க நெல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்கார் அப்படின்ற ஒரு நெல். இந்த முயற்சி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டு வரேன். டெய்லியுமே ஒவ்வொரு நாளுக்கும் அப்டேட் கொடுத்துட்டு வரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷார்ட் வீடியோவில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அது இருக்கும். இது லாங் வீடியோ, இது ரெண்டாவது லாங் வீடியோ, ஐந்தாவது நாளான நாளுக்கான வீடியோ. லாங் வீடியோ வந்துட்டு டெய்லி டெய்லி நம்ம அப்லோட் பண்ணலை. ஸோ இப்போ பூங்கார் அப்படின்ற ஒரு நெல்லை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது ஒரு சிகப்பு ரக நெல். அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்மளுடைய பாரம்பரிய நெல்களில் ஒன்று தான் அது. நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப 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 நல்லது. சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு இந்த நெல், இந்த அரிசியை சாப்பிட்டாலே சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த நெல்லை நம்ம எதுக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சூழல்களையும் ஏற்று வளரக்கூடியது. வெயிலையும் தாங்கும், மழையும் தாங்கும். ஸோ அந்த மாதிரி எல்லா சூழல்களையும் ஏற்று வளரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்றதுனால தான் நம்ம இந்த நெல்லை செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அதை ஒரு நாள் நம்ம ஊற வச்சுருந்தோம். அந்த நெல்லை நல்லா ஊற வச்சுட்டு இப்போ எடுத்து நம்மளுடைய நிலத்தில், அதாவது நம்மளுடைய க்ரோ பேக்கில் அந்த நெல்லை வந்துட்டு போட்டுட்ருக்கேன், விதைச்சிட்ருக்கேன். நெல்லை விதைச்சிட்டு மேலே மண்ணெல்லாம் தூவக்கூடாது, லைட்டாக கிண்டி விட்டால் போதும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இது மாடியில் இருக்குது, இங்கே நிறைய குருவிகள் வரும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்துலேயே உற்பத்தி செஞ்ச இந்த மாதிரி க்ரோ பேக்லேயே அங்கே விழக்கூடிய வேப்ப மரத்து இலை அப்புறம் எல்லாத்தையும் போட்டு உற்பத்தி செஞ்ச மண்புழு உரம். இது நல்ல பியூரான மண்புழு உரம். நான் இதுலேயே அப்படியே மண்புழு நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு உள்ள இந்த உரத்தை எடுத்து நம்ம வந்துட்டு அந்த நெல் மேலே தூவிட்டு இருக்கோம். ஃபுல்லாக தூவி இந்த பேக் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு கவர் பண்ணிவிடுவோம். அப்போ தான் வந்துட்டு குருவிகள் வந்துட்டு தொல்லை பண்ணாது. கவர் பண்ணிவிட்டு டெய்லியுமே நம்ம இதில் தண்ணி தெளிக்க போகிறோம். ஏன்னா தண்ணி இதில் நம்மளால் நிற்க வைக்க முடியல. ஸோ க்ரோ பேக்கில் அந்த இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸ்டிச்சு தான் பண்ணியிருப்பாங்க, தச்சிருப்பாங்கல்ல, அந்த கேப் வழியாக எப்படியோ தண்ணி ஓடிடுது. நம்மளால் முடிஞ்சது வரைக்கும் தண்ணியை நிற்க வைக்க ட்ரை பண்ணினோம். ஸோ முடியலை. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய சவாலாக தான் இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போகிறோம், எப்படி இதெல்லாம் வளரப்போகுது அப்படின்றத நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். இப்போது இது மேலே நம்ம வந்துட்டு மண்ணை தூவி இதை எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம மூடிக்கலாம். மூடினா தான் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா குருவி சாப்பிட்ரும் அப்படின்றத நான் சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் மூடிடலாம். மூடினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா க்ரோ பேக்லேயும் நம்ம தண்ணி தெளிக்க போகிறோம். ஸோ ஈரப்பதம் கண்டிப்பாக வேணும் நெல் வளர்கிறதுக்கு. ஏற்கனவே அந்த நெல்லை நம்ம வந்துட்டு ஊற வச்சுருப்போம். ஸோ தண்ணியை தெளிச்சிக்கலாம். எல்லாத்துலேயும் நம்ம வந்துட்டு நல்ல தண்ணியை தெளித்து விட்டு அந்த ஈரப்பதம் இதிலேயே தேங்கி இருக்க மாதிரி பண்ணலாம். அப்போ தான் இந்த நெல் வளர ஆரம்பிக்கும். ஒரு எப்படியும் ஒரு இரண்டு நாட்குள்ளேயே இது வளர்ச்சி ஆரம்பிச்சிரும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக ரெண்டு நாளுக்கு அப்புறம் இதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, என்ன வளர்ந்துருக்கு, என்ன அப்டேட் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனால் டெய்லி டெய்லியுமே ஷார்ட் வீடியோவில் ஸோ இதோட அப்டேட்டை நான் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எல்லாமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நமக்கான ஒரு வேளை உணவை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியுதா அப்படின்றது தான் இந்த ஒரு சேலஞ்சு தான் இது. கண்டிப்பாக இந்த நெல் ரகம் பார்த்திங்க அப்படின்னா நூறு நாளுக்குள்ளேயே வளரக்கூடிய ஒரு குட் ஒரு ரகம் தான். ஸோ ரொம்ப ஷார்ட் பீரியடு, எழுபதுலேருந்து நூறு நாளுக்குள்ளேயே அறுவடைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பார்க்கலாம் நம்மளோட க்ரோ பேக்கில் இது எப்படி வளருது, இதை நம்ம வந்துட்டு வெற்றிகரமாக நூறு நாளில் நமக்கான ஒரு வேளை உணவை நம்மளே உற்பத்தி பண்ணிக்க முடியுதா, ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இது எப்படி வளரப்போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் நான் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு ப்ரே பண்ணுங்க. ஸோ ஓகே, thanks for வாட்சிங், பாய்.